அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உங்களுடைய மனதில் இருக்கும் மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மகத்தான மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியனும், சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு உரியவர் சுக்கிரன், அவர் ராசிக்கு நான்கு ஏழுக்கு உரியவர் குரு. இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வீட்டில் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க இருக்குது, பகைவர்கள் பலம் குறைவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு யோக பலன்கள் அதிகமாக நடைபெற இருக்குதுங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வணிகத்தில் லாபமும் முன்னேற்றமும் உண்டுங்க. ஏழில் சுக்கிரன் இருப்பதால கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்குங்க. கருத்து வேற்றுமை மற்றும் நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதால கலைஞர்களுக்கு அனுகூலமான ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சூரியன், சனி இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவின் காரணமாக உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கும் சூரியன் ஆறாம் இடத்தில் சனியோடு இணைந்திருப்பதால ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி இதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எந்த விஷயத்தையும் கவனமோடும் எச்சரிக்கையோடும் செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகியோரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமான நிலையில வலம் வருகிறாங்க. இக்காலகட்டம் முழுவதுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியிலிருந்து மூன்று ஐந்தாம் இடங்களை பார்ப்பது விசேஷமான யோக பலன்கள் அளிக்க இருக்கிறத தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. இக்காலகட்டங்கள்ல வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க ஏற்ற வகையில் குரு பகவானுடைய சஞ்சார நிலை சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கும்பரா கன்னிராசினியர்கள் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய மகரத்தில் குரு பார்ப்பதும் மகான்களுடைய தரிசனம், அதே போல் மக கும்பமேளா அமிர்தஸ்தான பாக்கியம், பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஆகிய மகத்தான புண்ணிய பலன்கள் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் மிகவும் அனுகூலமான நிலையில் சஞ்சரிப்பது விசேஷ நற்பலன்களை அளிக்கக்கூடிய யோகத்தை விளைவிக்குதுங்க. அதே போல் தற்காலிக பணிகள் உள்ள கன்னி ராசி அன்பர்கள் தங்களுடைய பதவிகளில் நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசியினருக்கு வெற்றி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பதவி நியமன உத்தரவு கிடைக்க இருக்குது. அதே போல் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் கிடைப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த இருக்குதுங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், சூரியன், குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக நாயகர்கள் தொழில் மற்றும் வர்த்தகத்துறையின் ஆதிக்கம் தொடர்பும் உண்டுங்க. இவர்கள் அனைவரும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. கூட்டாளிகளுடைய ஆதரவு தருவாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ளலாங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கும் புதிய வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒத்துழைப்பு திட்டம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே வாய்ப்புகளை பெற்று தருவார்கள் சுக்கிரனும் செவ்வாயும் புதனும். அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டங்களில் இந்த கிரகங்கள் அனைவருமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே லாபம் கிடைக்குங்க. சூரியன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால அரசாங்க ஆதரவு கிடைக்க இருக்குது. திரைப்படத்துறையினர், நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோர்களுக்கு லாபகரமான ஒரு மாதமாகவும் மார்ச் மாதம் அமைஞ்சு இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு மேல்மட்ட தலைவர்களுடன் நல்ல ஒரு இணைப்பு ஏற்பட இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு கட்சியில் நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யா காரகரும் கல்வித்துறைக்கு அதிபதியுமான புதன் உங்களுக்கு ஆதரவாக இந்த மார்ச் மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகள்ல உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று உயர்வீங்க. நற்குணங்கள் அமைந்த சக மாணவர்களுடைய நட்பு கிடைக்க இருக்குது. பலருக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குங்க. வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி படித்து வரும் மாணவ மாணவியர் குறித்த காலத்தில் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி பெற இருக்கீங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் ராகு இருவரும் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைப்பது சந்தேகங்க ஒரு பக்கம். சந்தை விற்பனையில் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது மற்றொரு பக்கம் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதால பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்ச் மாதம் அமைய இருக்குது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு ஒருவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாருங்க. சுக்கிரனால் நன்மை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்ப நிர்வாகத்தினர் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதால சமாளிப்பதற்கு சற்று சிரமப்பட வேண்டியிருக்குங்க. செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நிலைகள்னால வயிற்று வலி, தலை சுற்றல், கிருகிருப்பு, மாதவிடாய் சம்பந்தமான தொல்லைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் கிடைக்க இருக்குது. கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன பார்க்கும்போது காலையில் அபிராமி அந்தாதியும் மாலையில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமும் சொல்லி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.